இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பரணி நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஏழு வரை, அடுத்து கார்த்திகை. திதி தேய்பிறை தசமி மதியம் பனிரெண்டு பதிமூன்று வரை, அடுத்து ஏகாதசி. யோகம் கண்டம் இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு வரை, அடுத்து விருத்தி. கரணம் பத்திரை மதியம் பனிரெண்டு பதிமூன்று வரை, அடுத்து பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூணே கால்லேருந்து நாலே கால். சந்திராஷ்டமம் காலை ஆறு பனிரெண்டு வரை கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று ஆடி கிருத்திகை. வெற்றிவடி வேலவனை வணங்கி மகிழ்வோம், அருளை பெறுவோம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி இரவு ஒன்பது ஏழு வரை, பிறகு மிருகசிரீஷம். திதி தேய்பிறை ஏகாதசி காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து துவாதசி. யோகம் விருத்தி மாலை ஆறு முப்பத்தி எட்டு வரை, அடுத்து துருவம். கரணம் பாலவம் காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து கௌரவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் காலையில் ஆறே கால்லேருந்து ஏழே கால், அடுத்ததாக ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஏழரைலேருந்து எட்டரை. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது, கவனமாக இருங்கள். இன்று ஏகாதசி, பெருமாளை சேவிப்போம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூலை இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மிருகசிரீஷம் மாலை ஏழு இருபத்தி நாலு வரை, அடுத்து திருவாதிரை. திதி தேய்பிறை துவாதசி காலை ஏழு ஆறு வரை, அடுத்து திரையோதசி. யோகம் துருவம் மதியம் மூன்று முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து வியாகாபாகம். கரணம் கைதுளை காலை ஏழு ஆறு வரை, அடுத்து கரசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை எட்டு பதினைந்து வரை, அதன் பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்று மங்களவார பிரதோஷம். பிரதோஷ நன்னாளில் தென்னாடுடைய சிவனை வணங்குவோம்.
இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூலை இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை மாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை, அடுத்து புனர்பூசம். திதி தேய்பிறை சதுர்த்தசி அதிகாலை இரண்டு இருபத்தி ஒன்பது வரை, அடுத்து அமாவாசை. யோகம் வியாகாதம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று வரை, அடுத்து ஹர்ஷணம். கரணம் பத்திரை மதியம் மூன்று முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து சகுனி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சுப நேரங்கள் ஒன்பதே காலிலேருந்து பத்தே கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. கவனமாக இருங்கள், பொறுமையோடு இருங்கள், நிதானத்தோடு கையாளுங்கள். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் என்பதால் சிவனை தரிசிப்பது உத்தமம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. நட்சத்திரம் புனர்பூசம் மாலை நான்கு நாற்பத்தி மூன்று வரை, அடுத்து பூசம். திதி அமாவாசை இரவு பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று வரை, அடுத்து பிரதமை. யோகம் ஹர்ஷணம் காலை ஒன்பது ஐம்பது வரை, அடுத்து வஜ்ரம். கரணம் சதுஷ்பாதம் மதியம் ஒன்று முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து நாகவம். சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். ராகு காலம் ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை. சுப நேரங்கள் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் பகல் பத்து ஐம்பத்தி ஒன்பது வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதன் பிறகு தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்றைய தினம் அமாவாசை, அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசை. நம் முன்னோர்களை வணங்கி அவர்களை ஆராதனைகள் செய்து நம் சந்ததி சிறக்க இனிதே வாழுவோம், முன்னோர்களுடைய ஆசியை பெறுவோம். இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூலை இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூசம் மாலை நான்கு வரை, அடுத்து ஆயில்யம். திதி வளர்பிறை பிரதமை இரவு பதினொன்று இருபத்தி மூன்று வரை, அடுத்து துதியை. யோகம் வஜ்ரம் காலை ஏழு இருபத்தி ஒன்பது வரை, அடுத்து சித்தி. கரணம் கிமிஸ்துக்னம் பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை, அடுத்து பவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சுப நேரங்கள் ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், ஆறரையிலிருந்து ஏழரை. தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனமாக இருங்கள். இன்றைய தினம் ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமை. அம்பாள் தரிசனம், அம்மன் தரிசனம், சக்தி தரிசனம் சிறப்பு வாய்ந்தது. எனவே அம்மனை தரிசிப்போம், வணங்குவோம், வளங்களும் நலங்களும் பெறுவோம்.